கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் நமது அறக்கட்டளை மூலமாக வாயில்லா ஜீவராசிகள் முதல் மனிதர்கள் வரை பல்வேறு உயிர்களுக்கு வாரந்தோறும் உயிரிரக்க செயல்கள் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த வாரமும் அனைத்து உயிரிரக்க செயல்களும் சிறப்பாக நடைபெற்றன. இந்த உயிரிரக்க செயல்களுக்கு உதவிய அனைத்து கருணையுள்ளங்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாம் வாரந்தோறும் தெருவோரம் பசியினால் அலைந்து திரியும் ஸ்ட்ரீட் டாக்ஸிற்கு கிட்டத்தட்ட 8000 ரூபாய்க்கு மேல் பிஸ்கெட்டுகள் கொடுக்கின்றோம். மேலும் அந்த ஜீவராசிகளின் நோய்களுக்கு மாத்திரைகளும் கொடுக்கின்றோம். தினந்தோறும் இந்த செயல் நடைபெற்றாலும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக நடைபெறுகின்றது. இதன் மூலம் திருவொற்றியூர் சுற்றியுள்ள பகுதிகளில் புழல் பகுதி, எண்ணூர் துறைமுகம், அத்திப்பட்டு புறநகர், தாளங்குப்பம், சடையங்குப்பம் மற்றும் இன்னும் சில பகுதிகளிலும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு வழங்கும் இந்த உயிரிரக்க நிகழ்வு சிறப்பாக நடைபெறுகின்றது. கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டருக்கு மேல் நமது அறக்கட்டளை அன்பர்கள் பயணம் செய்து இந்த பசியாற்றுவித்தலை செய்கின்றனர். உள்ளபடியே பசித்த ஜீவர்களை தேடிச் சென்று பசியாற்றுவித்து வருதல் என்பது மிகச்சிறந்த உயிரிரக்க செயலாகும். நமது அன்பர்களுடன் பயணித்தால் இவ்வளவு தூரம் சென்று இந்த பசியாற்றுவித்தலை செய்கிறார்கள் என்பது வியப்பாக இருக்கும். அந்த வாயில்லா ஜீவராசிகள் உணவு கிடைக்காத இடத்தில் வசித்தாலும் நமது அன்பர்கள் அந்த ஜீவராசிகளை தேடிச் சென்று பிஸ்கெட்டுகள் கொடுக்கின்றனர். நமது அறக்கட்டளை மூலம் இயன்ற உணவு வழங்கினாலும் மேற்கூறிய அனைத்து பகுதிகளிலும் அனைத்து உயிர்களுக்கும் தொடர்ச்சியாக உணவு வழங்குதல் என்பது சிரமமான காரியம். இந்த பகுதிகளில் பல வாயில்லா ஜீவராசிகள் பசியினால் உணவின்றி இறக்கின்றன. தாகத்தினாலும் நோயினாலும் பல்வேறு இன்னல்களுக்கு உட்படுகின்றன. இந்த வாயில்லா ஜீவராசிகள் தாகம் தணிப்பதற்கும் மேற்கூறிய பல பகுதிகளில் நமது அறக்கட்டளை அன்பர்கள் நீர்த்தொட்டிகள் வைத்து பராமரிக்கின்றோம். காலையில் எழுந்தவுடன் நமது அறக்கட்டளை அன்பர்கள் செய்யும் முக்கியமான உயிரிரக்க செயல்களுள் ஒன்று பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்களையும் விதைமணி கூடுகளையும் நமது அறக்கட்டளைக்கு அருகே உள்ள பகுதிகளில் பராமரிப்பதாகும். அது மட்டுமின்றி வாரந்தோறும் பல்வேறு இடங்களில் இந்த பறவைகளுக்கான விதைமணி கூடுகளும் நீர்க்கிண்ணங்களும் வைத்து நமது அறக்கட்டளை அன்பர்களால் பராமரிக்கப்படுகிறது. குறிப்பாக ராயபுரம் பூங்காவில் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட விதைமணி கூடுகள் மற்றும் நீர்க்கிண்ணங்கள் நமது அறக்கட்டளை அன்பர்கள் வைத்து பராமரிக்கின்றனர். பறவைகளுக்கான விதைமணி கூடுகள், நீர்க்கிண்ணங்கள் மட்டுமின்றி சிட்டுக்குருவிகள் தங்குவதற்கான வீடுகளும் நமது அறக்கட்டளை மூலமாக திருவொற்றியூர் சுற்றியுள்ள பல பகுதிகளில் வைத்துள்ளோம். அவற்றை அன்பர்களுக்கும் இலவசமாக வழங்கியுள்ளோம். மாதந்தோறும் பூச தினத்தில் வடலூரில் இந்த உயிரிரக்க சாதனங்களை அங்கு வரும் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்குகின்றோம். நமது அறக்கட்டளைக்கு அருகில் கிட்டத்தட்ட 2000 புறாக்களுக்கு மேல் தினந்தோறும் தானியங்கள் வைக்கின்றோம். இந்த தானியங்களை சேகரித்து நமது அறக்கட்டளைக்கு சில அன்பர்கள் வழங்குகின்றனர். அவர்களின் உதவியால் இந்த உயிரிரக்க செயல்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த உயிரிரக்க செயல் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அரிசி, கம்பு உள்ளிட்ட தானியங்கள் கொடுத்து உதவக்கூடிய அன்பர்கள் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். மாதந்தோறும் 2 டன் அளவிலான தானியங்கள் இந்த உயிரிரக்க செயலுக்கு தேவைப்படுவதால் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்கள் தங்களால் இயன்ற உதவியை இந்த உயிரிரக்க செயலுக்கு செய்திடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மனிதர்களுக்கு நமது அறக்கட்டளை மூலமாக செய்யும் முக்கியமான உயிரிரக்க செயல்களுள் ஒன்று மூலிகை கஞ்சி வழங்குதலாகும். நாம் நமது அறக்கட்டளை மூலமாக ஸ்டான்லி அரசு மருத்துவமனை, விம்கோ நகர், கொருக்குப்பேட்டை வடிவுடையம்மன் கோயில், ஓமந்தூரார் மருத்துவமனை ஆகிய பகுதிகளில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மூலிகை கஞ்சி வழங்குகின்றோம். இதன் மூலம் 1500க்கும் மேற்பட்டவர்கள் வாரந்தோறும் பயனடைகின்றனர். அனைத்து தரப்பட்ட மக்களும் இந்த மூலிகை கஞ்சி வழங்குதலால் மிகவும் பயனடைகின்றனர். குறிப்பாக உணவுக்கே வழியில்லாதவர்கள், கஞ்சி மட்டும் உண்ணக்கூடிய நோய்வாய்ப்பட்டவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், தினக்கூலி வேலைக்கு செல்லும் பெண்கள், ஆண்கள், முதியவர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட மக்கள் பெரும் பயனடைகின்றனர். இந்த மூலிகை கஞ்சியில் மூக்கிரட்டை, கல்யாண முருங்கை, கரிசலாங்கண்ணி, அகத்திக்கீரை, தூதுவளை, வல்லாரை, முசுமுசுக்கை, புளியாரை, குப்பமேனி போன்று பல்வேறு மூலிகைகளுடன் நமது அறக்கட்டளை அன்பர்கள் இந்த மூலிகை கஞ்சியை தயாரிக்கின்றனர். இவ்வாறு பல்வேறு மூலிகைகளுடனும் உயிர்கள் மீது அன்புடனும் இந்த மூலிகை கஞ்சியை செய்வதால் இதை அருந்தும் மக்கள் தங்களின் நோய்கள் குணமாவதையும் நமது அறக்கட்டளை அன்பர்களிடம் வெளிப்படுத்தியுள்ளனர். அறக்கட்டளை அன்பர்கள் அதிகாலையிலேயே எழுந்து அனைத்து பகுதிகளுக்குமான கஞ்சியை செய்கின்றனர். பின்பு 7 அல்லது 8 மணிக்குள்ளாக மேற்கூறிய பகுதிகளில் பொதுமக்களுக்கு மூலிகை கஞ்சி வழங்கப்பட்டு விடுகிறது. மூலிகை கஞ்சியை வழங்கும் போது அனைத்து விதமான வலிகளை அனுபவிக்கும் மக்களையும் நாம் பார்க்க முடிகிறது. அவர்களின் அனைத்து வலிகளையும் நம்மால் நீக்க முடியாவிட்டாலும் இந்த மூலிகை கஞ்சியை வழங்குதல் என்பது ஒரு சிறு ஆறுதலாக அமையும். அன்பர்களின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் தங்களின் இல்ல நிகழ்வுகளிலும் இந்த மூலிகை கஞ்சியை வழங்குவதற்கு உதவி புரிகின்றனர். இவ்வாறு தங்கள் இல்ல நிகழ்வுகளை முன்னிட்டு மூலிகை கஞ்சி வழங்க விரும்பும் அன்பர்கள் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். நமது அறக்கட்டளையின் உயிரிரக்க செயல்களுக்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உதவி புரிகின்றனர். அவர்கள் தங்கள் வார நாட்களில் கல்லூரிக்கும் பள்ளிகளுக்கும் வேலைகளுக்கும் சென்றுவிட்டு வார இறுதியில் வீணாக பொழுதை கழிக்காமல் இதுபோன்ற உயிரிரக்க செயல்களில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு உண்மையான மகிழ்ச்சி என்ன என்பதை அறிந்து கொள்கின்றனர். இதனையே வள்ளல் பெருமான் ஒரு பாடலில் விளையாடும் பருவத்தில் என் மனதை விளையாட்டுகளில் செல்ல ஒட்டாமல் ஞானமான பாதையில் செலுத்தியதற்கு இறைவனை எண்ணி வியப்பார். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களும் வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அறக்கட்டளை மூலமாக நடக்கும் இந்த உயிரிரக்க நிகழ்வுகளில் தங்களது குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு உண்மையான மகிழ்ச்சி என்ன என்பதை அறிந்து அனுபவிக்க வேண்டும் என்பது நமது அறக்கட்டளையின் விருப்பமாகும். நமது அறக்கட்டளை மூலமாக வாரந்தோறும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குகின்றோம். வாரந்தோறும் சடையங்குப்பம், தாளங்குப்பம், குப்பைமேடு ஆகிய பகுதிவாழ் மிகவும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குகின்றோம். 150 முதல் 200 பேர்களுக்கு இந்த உணவு வழங்கப்படுகின்றது.
இந்த உணவினை கொடுக்கப்படும் மக்கள் உணவு, உடை, இருப்பிடம் என்று எந்த வகையிலும் சரியான சூழ்நிலை இல்லாத மிகவும் கடினத்தில் வசிக்கும் மக்கள். தினந்தோறும் ஏதேனும் ஒரு வேலையை தேடி பெற்றுத்தான் ஒருவேளை உணவே உண்ணக்கூடிய சூழலில் உள்ளவர்கள். அன்பர்களின் குடும்ப நிகழ்வுகளில் உணவுகள் மீதமானாலும் நமது அறக்கட்டளை மூலமாக அந்த உணவுகளை எடுத்து வந்து ஏழை எளிய மக்களுக்கு வழங்க தயாராக உள்ளோம். அன்பர்கள் மூலமாக பயனடையும் வகையில் உள்ள மளிகை பொருட்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைத்தாலும் இது போன்ற மக்களுக்கு எடுத்து வந்து வழங்க தயாராக இருக்கின்றோம். தங்களின் இல்ல நிகழ்ச்சிகளில் இது போன்ற மக்களுக்கு பசியாற்றுவித்தலை செய்ய விரும்பும் அன்பர்கள் நமது அறக்கட்டளையை தொடர்பு கொள்ளலாம். இது போன்ற பகுதிகளில் இன்னும் நிறைய மக்கள் இருப்பதால் அவர்களுக்கும் இந்த உதவி தேவைப்படுகின்றது. எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் வாரந்தோறும் இந்த உயிரிரக்க செயல்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கு உடல் உழைப்பாகவோ பணமாகவோ பொருளாகவோ கொடுத்து உதவிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். இருப்பாடு நீக்கி ஒளிந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். இருப்பாடு நீக்கி ஒளிந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். அருட்ஜோதி தெய்வம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.